நம்ம இன்றைக்கி கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்கு அடுப்பு வச்சுருக்கோம். கேஸ் ஸ்டவ் டபுள் burner வச்ச மாதிரி. இந்த அடுப்பு வந்து சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம ரெகுலராக வந்து அடுப்பு கிரே கலர் தான் அடிப்போம். உங்கள் லைட் ரோஸ் வச்சு கலர் கேட்டிருந்தாங்க. நம்ம ஆர்டர் கொடுக்குறப்ப இந்த கலர் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கேட்டாங்க. அதுக்காக நம்ம கலர் இந்த தடவை அவங்களுக்காக மாற்றிருக்கோம். அவங்க நம்ம ரெகுலராக போடுறது கிரே கலர் தான், டார்க் கிரே. அவங்களுக்காக இந்த அடுப்பு மட்டும் நம்ம லைட் ரோஸ் அடிச்சிருக்கோம். இந்த அடுப்பு வந்து மூணுக்கு ரெண்டு, முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு அடுப்போட சைஸு. உயரம் வந்து முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம் ஹைட்டு. இதில் வந்து டபுள் burner போட்ட மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஹெவியாக தான் ரெடி பண்ணியிருக்கோம் அடுப்பு. அதில் போட்டிருக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே ஹெவி தான். இதில் நீட்டாக வட்டத்தில் டபுள் burner போட்டிருக்கோம். burner வந்து ரெண்டு அடி லென்த்தில் இருக்குது burner. மூணு அடி அடுப்புனா ரெண்டு அடி burner நம்ம போடணும். ரெண்டு burner போட்டிருக்கோம். ஸ்பேஸ் கனெக்ட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அதில் ஒரு burner யூஸ் பண்ணாலே உங்களுக்கு பாதி கல் உங்களுக்கு சூடாயிரும். நைட்டு நம்ம அதில் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி தான் நம்ம அடுப்பெல்லாம் ஏற்றுறது. அடுப்பு burner எல்லாம் ஹெவி. அதில் போட்டிருக்க டோட்டல் மெட்டீரியல் எல்லாமே ஹெவி தான் போட்டிருக்கோம். Controller, burner, unit, hydraulic hose எல்லாமே ஹெவியாக தான் நம்ம அதில் போட்டிருக்கோம். இந்த அடுப்புக்கு வந்து மூணு மாதம் கேரண்டியோட நம்ம கொடுக்குறோம்.
அடுப்புக்கும் மெட்டீரியலுக்கும் சேர்த்து.
இந்த அடுப்பில் வரக்கூடிய கல் வந்து டுவெல் எம்எம்மில் கல் போட்டிருக்கோம். அரைஞ்சி கல். கல்லோட வெயிட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ வருது கல்லோட வெயிட்டு, டோட்டல் வெயிட்டு கைப்பிடியோட சேர்த்து. அதில் நம்ம ஒரு கல்லுக்கு மேலே டாப் தகடை போட்டிருக்கோம். அந்த தகடை வந்து கல்டிமீட்டர் செட்டிங்கில் தான் கொடுத்துருக்கோம். எந்த சைடு வேணாலும் திருப்பி போட்டுக்கலாம். தகடு ஃபிக்ஸடாக நம்ம கல்லையும் பற்ற வைக்கலாம், அடுப்புலையும் பற்ற வைக்கலாம். நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு parotta stove வந்து ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதே விறகு அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஆறாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்த அடுப்பு வந்து ஐயாயிரத்தி எட்நூறுவா வருது டாப் தகடோட. தகடு இல்லை அப்படின்னா நம்ம மூணாயிரத்தி எட்நூறுவா அடுப்போட ப்ரைஸ் வருது. இது வந்து ஹெவியாக போட்டது. இதில் லைட் வெயிட்டாக போட்டோம் அப்படின்னா அடுப்பு வந்து அமௌண்ட் கம்மியாக வரும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா வந்து அமௌண்ட்டு வரும். மூணுக்கு ரெண்டு உங்களுக்கு லைட் வெயிட்டு மீடியம். அந்த கல் திக்னஸ் கம்மியாக வந்துடும். அதில் அடுப்பும் லைட் வெயிட்டு, அதில் போட்டிருக்க மெட்டீரியல் எல்லாமே நம்ம லைட் வெயிட்டில் தான் போட்டுருவோம். அது கேரண்டி கிடையாது. அதுனா அமௌண்ட் கம்மியாயிரும். அது நம்மள்ட்ட கடையில் வாங்கி விற்கிறவங்க அந்த மாதிரி அடுப்பு தான் நம்மள்ட்ட வாங்கி விற்பாங்க. அது ஹெவிங்கிறதுனால தான் இந்த ரேட்டு வருது. நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer Trichy.